ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெறுகிற கழகத்தின் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவருடைய ஆணைப்படி நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், அவர் வழியிலே எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் நடத்தினார்கள்.
அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்ச்செல்வி அவர்களை இப்படி வரிசை சொல்லிட்டு முதல் சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆகவேதான் இன்று நடைபெறுகிற நிகழ்ச்சி ஒரு அமைச்சர் எப்படி பேச வேண்டுமோ அதை விடுத்து பெண்களை இழிவுபடுத்துகின்ற அளவில் அவருடைய பேச்சுக்கள் அமைந்திருக்கிறது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய வழியில், புரட்சித் தலைவருடைய வழியில், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய வழியிலே தான் நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிற பாடம் மக்களை மதிக்கப்பட வேண்டும், மக்களுடைய இதயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. ஒரு அமைச்சர் பொறுப்பேற்கின்ற போது நாம் உறுதிமொழியை வாசிக்கிறோம். அந்த உறுதிமொழி என்ன என்று சொன்னால், இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கும் இறையாண்மைக்கும் தீங்கு விளைவிக்கக் கூடாது என்ற முறையிலே தான் நாம் உறுதிமொழியை மேற்கொள்கிறோம். அப்படி உறுதிமொழியை மேற்கொள்கிற ஒரு அமைச்சர் பெண்களை இவ்வளவு கேவலமாக பேசுவது என்பது நாம் எதிர்பார்க்காத ஒன்று. அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கண்டிக்க வேண்டிய ஒன்று என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றவரை போல நாம் விமர்சனம் செய்ய தயாராக இல்லை. ஏன் என்று சொன்னால், ஒரு படித்தவர் ஒரு உயர்கல்வியுடைய அமைச்சராக இருந்தார். ஆனால் இன்றைக்கு அவர் மாறி இருக்கிறார். வனத்துறையின் அமைச்சராக சிங்கத்தை போல குதறுகிறார். இதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. சிங்கம் வேட்டையாடுகிற போது எதை வேட்டையாடுகிறது என்று தெரியாது. அதே போல மக்களை பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கு அவர் பேசுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நாம் கூர்ந்து கவனிக்கின்ற போது வேதனை அளிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இப்படி பேசுவது என்பது இனி எதிர்காலத்தில் தமிழகத்திலே இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்குத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் என்ன என்று சொன்னால், இப்படிப்பட்ட அமைச்சர்கள் தாங்கள் சட்டமன்ற தொகுதியை போட்டியிடுகிற போது டெபாசிட்டை இழக்கின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய செயல்பாடுகளை செய்து காட்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் அப்படி அல்ல. ஆனால் அதே நேரத்தில் இப்படிப்பட்ட அமைச்சரும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்பது இந்தியாவிற்கு ஒரு வேதனை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவேதான் இதற்காக கண்டனத்தை நாம் தெரிவிக்கிறோம். இந்த கண்டனத்தின் மூலமாக எதிர்காலத்தில் இது போன்ற வார்த்தைகளை பிரயோகிப்பது, இவர் இன்றைக்கல்ல, இதற்கு முன்னாலே ஒன்றை சொன்னார். தான் அமைச்சராக இருக்கிற போது ஓசிலே தான் நீங்கள் பேருந்திலே பயணித்து ஓட்டு போடுறதுக்கு என்னங்க சொன்னார், ஓசுன்னு சொன்னார். இது யார் கொடுக்கப்பட வேண்டிய வரிப்பணம்? மக்களிடத்திலே பெறப்படுகின்ற வரிப்பணத்தை வைத்துக் கொண்டுதான் நாம் ஒவ்வொரு திட்டங்களையும் நிறைவேற்றுகிறோமே தவிர மக்களுடைய வரிப்பணத்தால் மக்கள் அங்கே பயணம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அவர் வரி இல்லை என்று சொன்னால் நீங்கள் எந்த திட்டத்தையும் உங்களால் நிறைவேற்ற முடியாது. மக்கள் வரிப்பணம், மக்கள் கொடுக்கின்ற வரிப்பணத்தில் நாம் திட்டங்களை தீட்டுகிறோம். அந்த திட்டங்களை தீட்டுகிற போது கொச்சைப்படுத்தி பேசுவதற்கு அமைச்சருக்கு தகுதி இல்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பெண்களை பற்றி அவ்வளவு இழிவுபடுத்தி பேசியிருப்பது என்பது வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. ஏன் இப்படி பேசினார், இவருடைய எண்ணங்கள் என்ன என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். உயர்ந்த ஜாதியிலே இருக்கின்றவர்கள் அவர் எப்படி நடந்து கொள்கிறார்கள், அவருடைய பூஜை அறையிலே நடந்து கொள்கிறதில்லை, அதை பற்றி கொச்சைப்படுத்தி பேசுவதற்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீங்கள் உண்மையிலேயே அமைச்சராக இருப்பதற்கு தகுதியற்றவர்கள். ஏன் என்று சொன்னால் இந்த உறுதிப்பாட்டை மீறுகின்றவர்கள், உறுதிமொழியை மீறக்கூடியவர்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இவர் ஒரு வார்த்தையும் சொல்லியதற்கு பிறகு என்ன செய்ய போகிறோம் என்று இந்த அரசு தடுமாறிக் கொண்டிருக்கிறது. நான் உங்களை பார்த்து சொல்வது அதுதான். ஒரு அரசு அங்கே இருக்கிற அங்கத்திலே இருக்கின்றவர்கள் 234 முதலே ஒரு 30 பேர் தான் அமைச்சர். இவர்களே எப்படி நடைமுறையில் மாறினால் நாடு என்ன ஆகும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையிலே தான் இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலமாகத்தான் 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இடங்களும் வெற்றி பெறும். புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சியோடு ஆட்சி மலரும். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், இன்று சென்று கொண்டிருக்கிற பாதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த பாதை சரியான பாதையாக இல்லை. எடுத்துச் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் மக்களுடைய நெஞ்சங்களிலே கூர்வாளாக பாய்ந்து கொண்டிருக்கிறது பெண்கள் மனதில் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதையெல்லாம் மனதில் வைத்துத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெறுகிறது. நாம் இத்தனை பேரும் எத்தனையோ வேலைக்கு செல்ல வேண்டியவர்கள், எத்தனை பேரும் எத்தனையோ பணிகளை செய்யக்கூடியவர்கள். காலை இதற்காக நீங்கள் வந்து அந்த கண்ட இங்கே இருக்கிற அவரை கண்டிக்கின்ற வகையிலே, இந்த அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி உலகை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால் உங்களுடைய நிலைகளை நாங்கள் மனதிலே வைத்துத்தான் இங்கே மேடையிலே நின்று கொண்டிருக்க அத்தனை பேர் கொண்டு பணிகளை ஆற்றி வருகிறோம். இன்னும் நம்முடைய பணிகளிலே சிறந்த முறையை ஆற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கொடிவேரி அணையை மிக விரைவிலே சுற்றுலா மையமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதே போல காவிரி வாளையத்திலும் சுற்றுலா மையமாக அந்த காவிரி வாளையம் அந்த ஏரியை மாற்ற இருக்கிறோம். அதே போல புறவழிச்சாலை அமைச்சர் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். மிக விரைவில் ஆய்வு செய்யப்பட்டதற்கு பிறகு 4 மாத காலத்திலே புறவழிச்சாலை இங்கே தம்மங்கே கோபிச்செட்டிப்பாளையத்தை அமையப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து தாராபுரம் செல்கிற சாலை 4 வழிச்சாலையாக இந்த ஆண்டு அதற்கு அனுமதி வழங்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவேதான் ஒவ்வொரு திட்டங்களை நாம் கொண்டு வருவதற்கு துடித்தெழுந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றுவதற்கு நாம் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதே போல பக்கத்தில் இருக்கிற பவானி பண்ணாரியம்மன் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கிற 25 ஏக்கர் நிலங்களை எடுத்து சரியான முறையில் மக்கள் இந்த கொண்ட மதிப்புக்கு மற்ற விழாக்கள் நடைபெறுவதற்கு ஏதுவாக அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு இந்த ஆண்டே அதற்கு அனுமதி பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதே போல அங்கே ஐடி ஒரு கல்லூரி அங்கே கொண்டு வருவதற்கும் நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். அதே போல இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற அந்தியூர் பகுதியை சார்ந்த பகுதிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வருவதற்காக நாங்கள் முனைப்பாக நின்ற பணிகளை நாங்கள் ஆற்றி வருகிறோம். ஏன்னு சொன்னால் அங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர், ஆகவே அவர் எதை விட்டிருக்கிறாரோ, எந்த திட்டங்களை கொண்டு வர முடியவில்லையோ அந்த திட்டங்கள் அனைத்தும் இங்கே மேடையில் நின்று கொண்டிருக்கிற அனைவருடைய உறுதுணையோடு அந்த பணிகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பதை நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நம்முடைய பணிகள் என்ன என்று சொன்னால், வாக்கை அளித்த மக்களுக்கு, வாக்குறுதி தந்த மக்களுக்கு திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நாம் முனைப்பாக நின்ற பணிகளை மேற்கொண்டு வருகிறோமே தவிர, இது போன்ற அமைச்சராக இருந்து பொறுப்பில் இருக்கின்றவர்கள் இது போன்ற வார்த்தைகளை அள்ளித் தருவது இனியாவது கடைசியாக இருக்கட்டும், இல்லை என்றால் இது தொடரும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தை தெரிவித்து வருகின்ற இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு பேர் கலந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் உங்கள் அத்தனை பேருக்கும், அழைப்புடனே வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒருமுறை கோடான கோடி நன்றி உங்கள் பாதங்களுக்கு தெரிவித்து எல்லாம் எல்லாம் பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து வருகின்ற 2026 அண்ணா திமுக தான் ஆட்சியிலே அமரும், அதை யாராலும் மாற்றி காட்ட முடியாது என்ற வரலாற்றை நாம் படைப்போம். அதற்காக நாம் ஒவ்வொருவரும் தொண்டராக இருந்து நாம் அத்தனை பேரும் பணியாற்றுவோம் பணியாற்றுவோம் என்பதை சொல்லி இங்கே வருகின்றிருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் ஒருமுறை வருக வாழ்க என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.